Hi friends, வணக்கம்.
hi friends, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ஹாப்பி உங்களை பார்க்கறதுக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, இதோ தூக்கிறேன் நான்.
தூக்கு செல்லம்மா, எல்லாத்தையும் கடிச்சிடுறான் செல்லம்மா.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதுவும் சென்னை வெயில்ல சும்மா குளு குளுன்னு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நான்.
சென்னை வெயில குளுக்குளுன்னு இருக்காரா உங்க டாடி?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த ஷார்ட் டைம் விசிட்டாக இருந்தாலும் ரொம்ப ஜாலியாக இருந்தது இந்த சென்னை விசிட்டு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எதை பற்றி வீடியோ அப்படின்னா, நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது.
ஆமாம், நான் இந்த vlog உங்களுக்கு என்னைக்கு வருதோ அதுக்கு அடுத்த நாள் நமக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அதற்காக தான் வந்து மருதாணிலாம் வச்சுருக்கேன். வீடியோலலாம் கேட்டாங்க, அக்கா என்ன விசேஷம், ஏன் மருதாணி வச்சுருக்கீங்க அப்படின்லாம் கேட்டாங்க. இருந்தாலும் அதை நாங்கள் சர்ப்ரைஸாக அடுத்த வீடியோவில் தான் சொல்லுவோம். ஸோ இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஷா அந்த ஃபெஸ்டிவலோட சாரி ஃபங்க்ஷனோட ஏன் நீ பின்னாடி வந்து எனக்கு டவுட்டாக இருக்கு.
சொல்லுமா சொல்லுமா, நீதான் நீதான் தைரியமான ஆச்சா, சொல்லுமா.
அந்த ஃபங்க்ஷனோட ஷாப்பிங் vlog தான் இது.
ஷாப்பிங் போகிறேங்க, ரொம்ப எழுதுறாங்க. இவங்க வந்து ஃபங்க்ஷனுக்குன்னு சொல்லிட்டு சில பல சாரீகள்லாம் செலக்ட் பண்ணி வச்சாங்க. அதெல்லாம் பார்த்தா எனக்கே பிடிக்கல.
அது யாரு ரிஜெக்ட் பண்ணது?
நான் சொல்லிட்டேன், இந்த சாரீலாம் வச்சுட்டு ஃபங்க்ஷனுக்கு வராத, நான் உனக்கு வேறு சாரீ எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். அதுக்கோசம் தான் கிளம்பி போயிட்டுருக்கோம்.
இல்ல இல்ல
உங்கள் மைண்டு வாய்ஸ் எனக்கு கேட்குது, என்னடா மேடம் ஒரு இதுக்கா சாரின்னு பெரிய பொட்டிக்கு வச்சுக்கிட்டே வெளில எடுக்க போகிறாங்களான்னு சொல்லிட்டு. எஸ், வேறு வழி இல்லை,
இல்ல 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 நீங்களே சொல்லுங்க. என் சாரி எல்லாம் நான் காட்டுறேன். அந்த சாரிக்கு என்ன குறைச்சல் அது எல்லாத்தையும் இவர் தான் ரிஜெக்ட் பண்ணாரு. நாளைக்கு ஃபங்க்ஷன்னா இன்னைக்கு புடவை எடுத்து நான் எப்படி பிளவுஸை மேட்ச் பண்ண போறேன்னு எனக்கே தெரியல.
அதெல்லாம் மேட்ச் பண்ணிடுவாங்க. ஏன்னா சாரீஸ் தான் அவங்ககிட்ட இல்லை, ஆனால் ப்ளவுசஸ்ஸு தரமாக இருக்குன்னு வச்சுங்களேன்.
ப்ளீஸ் டா, I am your best friend டா.
Okay, I will get you good.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, நவுறா, இங்க பாருடா. ஓகேவா? இந்த சாரிக்கு என்ன குறைச்சல் அப்படியே நின்னுக்கோ, நான் காட்டுறேன். வித் பிளவுஸோட நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். செல்லம்மா, இதுக்கு என்ன செல்லம்மா குறைச்சல்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் குறைச்சலுங்க.
இந்த சாரி வேணான்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாரு.
ம்
ஓகேவா? Rejection number one. இது வித் ஆரி ஒர்க் பிளவுஸோட நான் அழகாக ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஓகேங்களா? ரெண்டாவது பாருங்க, இதெல்லாம் பியூட்டிஃபுல் கலர், செம சூப்பர் சில்க் சாரி இது. ஓகேங்களா? இதை பார்த்தீங்களா? இதுக்கு ப்ளவுஸ் பாருங்க, எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணி வச்சிருக்கேன். இதை பார்த்தீங்களா? அழகாக வச்சிருக்கேன்.
இல்லை, இந்த சாரீ ப்ளவுஸும் ரொம்ப பிடிச்சிதுங்க எனக்கு. ஆனால் இதை போட்டுக்கிட்டு வந்து ரீல்ஸ் வேணால் பண்ணலாம், ஆனால் ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது. ரீல்ஸ் என்ன ரீல்ஸ் இருக்குல்ல, பூ போட்ட தாவணி அப்போதையில் ஆடுது அப்படி பண்ணிடலாம்.
ஸோ இதையும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
Yes, it's ரிஜெக்டட்.
ஓகேவா? இது என்னோட இதிகா சாரி. ஓகேவா? பாருங்க, நயன்தாரா மேம் கட்டின செலிபிரிட்டி சாரி.
ஆமாங்க, இந்த ந இது வந்து நயன்தாரா கட்டின செலிபிரிட்டி சாரீ தான். பட் இந்த சாரீ வந்து கிச்சனில் தோசை சுடும்போது கட்டுறதுக்கு ஓகேங்க. ஆனால் ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் கட்டுறதுக்குலாம்
ஐயோ, இது அழகாக வந்து நெக் டிசைன்லாம் கொடுத்து பேட்டர்ன்லாம் வச்சு எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி வாங்கி வச்சிருக்கேன். இதையும் ரிஜெக்ட் பண்ணிட்டார். ஓகேவா?
ரிஜெக்டட்.
இன்னொரு ஒரு கோல்டன் கலர் வச்சிருக்கேன். டேய் எங்கடா அந்த புடவை?
அது கீழே இருக்கு.
இரு நான் எடுக்கிறேன், இரு எடுக்கிறேன்.
ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு புதுசாக ஒரு சாரீ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
ஒரு டப்பா ஃபுல்லாக இதிகாலேருந்து சாரி கொண்டு வந்திருக்கேன்.
எந்த கடைக்கு போகிறோம், என்ன வாங்க போகிறோன்றது தெரியல.
இங்கே பாருங்க, அடுத்த சாரி.
மேபி போனால் தெரியும்.
இது வந்து க்ரஷ் மெட்டீரியல் கோல்டன் சாரி.
இது வந்து ஜோதிகா கட்டின சாரீ, ம் கோல்டன் ஜோதிகா சாரீ.
இதுக்கும் அழகாக ப்ளவுஸ் டிசைன் பண்ணி பேட்டர்ன்லாம் கொடுத்து நெட்டெல்லாம் வச்சு இந்த ப்ளவுஸையும் ரெடி பண்ணா இதையும் ரிஜெக்ட் பண்ணுறாரு.
இந்த ப்ளவுஸோடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு வச்சிங்களேன், இந்த ப்ளவுஸ் மட்டும் போட்டுட்டு வெளியில் போனால் கொசுவே கிடைக்காது. காரணம் ஏன்னா இதுலேயே கொசுவில் இருக்குது.
செல்லம்மா அநியாயம் பண்ற செல்லம்மா, இதெல்லாம் நல்லாவே இல்லை செல்லம்மா.
ஸோ அதனால் வந்து
இரு இரு இரு, இதுவும் என்னோட இதிகா சாரி.
ம்
ஓகேவா? இதையும் ரிஜெக்ட் பண்றாங்க.
ஐயோ ஃபோன் வருதுங்க, வெயிட் பண்ணி.
ஃபோன் வருது, ஃபோன் வருது. இந்த சாரிக்கு என்ன குறைச்சல்? இதையும் ரிஜெக்ட் பண்றாங்க. எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணா நான் என்னத்தை தான் கட்டுறது? ஸோ எனக்கு ஒன்றும் இல்லை, அவர் தான் ரிஜெக்ட் பண்ணுறாரு. இப்போ அவரே நான் ஷாப்பிங் பண்ணுறேன் வா நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிறாரு. என்ன எடுக்க போகிறேன்னு எனக்கே தெரில, அவரோட ஆப்ஷன் தான். அதனால் சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம், ஆஸ் வெல் அஸ் ஷாப்பிங்குள்ளே போவோம். போயிட்டு என்ன கிடைக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே சாரி எடுக்கிறதுன்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருந்தது. இன்ஃபேக்ட் காஞ்சிபுரம் கூட போயிருந்தோம். இந்த பிளான் முதலே தெரிஞ்சிருந்தால் அங்கேயே கூட எடுத்துகிட்டு வந்துட்டு இருப்போம். ஸோ அதனால் லாஸ்ட் மினிட்ல குரோம்பேட்டில் இருக்கிற போத்தி ஸ்வர்ண மஹாலில் போய் சாரி எடுக்கலாம் அப்படின்னு சடன் பிளானுங்க. அதனால் சரி ஓகே ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் இதை பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் நமக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கூட டைம் இல்லை ஃபங்க்ஷனுக்கு. சரி ஓகே எப்படி ப்ளவுஸ் மேட்ச் பண்ண போகிறோம் என்ன எதுவும் தெரியல. இருந்தாலும் கடைக்கு வந்தாச்சு. கடையவே வந்து இரண்டாக பிரட்டி போட்டாச்சு. ஸோ எது வாங்கலாம் அப்படின்னு பயங்கர ஒரு கன்ஃபியூஷனாகவே தான் அப்படியே சுற்றிட்டு இருந்தோம். எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிற கலராகவே இருந்தால் நம்ம என்ன தான் வாங்குறதுன்னு தெரியல. ஃபங்க்ஷன் வேலைகள் பரபரப்பாக போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் நூறு சதவீதம் ஐம்பது சதவீதம் சொந்தக்காரங்க வந்து அசம்பிள் ஆயாச்சு. நாங்கள் தான் இன்னும் இங்கேயே வந்து ஷாப்பிங்லேயே சுற்றிட்டு இருக்கோம். ஸோ நாமும் வந்துட்டு இதுக்கு மேலே தான் கிளம்பி போக போகிறோம். இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கீங்களே பிரியாக்கா, அப்படி என்ன ஃபங்க்ஷன் நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படிங்கிற உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. அதுவுமே சர்ப்ரைஸ், நான் இப்போதைக்கு சொல்ல மாட்டேன். ஸோ நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் vlogல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, ஹைலைட்டு டிம் லைட்டு ரெண்டுத்தையும் சொல்கிறேன். சாரி எடுக்கிறது ஒரு விஷயம் கிடையாது, எதை வேணாலும் எடுத்துகிட்டு வந்துடலாம் நமக்கு பிடிச்சது. ஆனால் இந்த வீட்டில் என்ன ப்ளவுஸ் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய கன்ஃபியூஷனாக இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து இப்போ நான் சூஸ் பண்ணணும். ஏன்னா லாஸ்ட் மினிட்ல யாரும் ஸ்டிச் பண்ணியும் கொடுக்க முடியாது. அவசர அவசரமாக பட்டு சாரியோட ப்ளவுஸை வந்து சிம்பிளாக ஜஸ்ட் லைக் that தைக்க மனசும் இல்லை. ஸோ அதனால் இருக்கிறத வந்து மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பார்த்து பார்த்து எடுக்க வேண்டியதாக போயிடுச்சு.
தியாகு கல்யாணத்துக்கு கட்டினது, தியாகு கல்யாணத்துக்கு கட்டணும்ல சாக்லேட் மாடல் தானே.
ஆமா.
இவ்வளோ வளையல் போட்டுட்டு இருந்தேனே.
இது இல்லையேம்மா, இது மாதிரியா இருக்கு?
ஆ வேணாங்க, இது கலர் கிட்ட ரெண்டு இருக்கு.
பாப்பா, I like this.
ஆ, நல்லா இருக்கு.
And அது
மேல வச்சு பாருங்க.
மைக்கு கூட சொல்லமா.
ம்
காம்பினேஷன் நம்பர் ஒன் ஓகேவா?
ம் பச்சை ஆஸ் யூஷுவல்.
பச்சை. இது காம்பினேஷன் நம்பர் டூ ஓகேவா? Combination number three. செல்லம்மா எது செல்லம்மா அடுத்தது? இது எடுத்தோம் இல்லைங்களா? Combination number four. ஆனால் அது இதில் நம்ம என்ன சூஸ் பண்ண போகிறோங்கிறத கரெக்டாக கமெண்ட் பண்ணுறங்க. அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குங்கிறதையும் சொல்லிடுங்க. இப்போ நம்ம ஃபைனல் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் காம்பினேஷன், இது அடுத்த காம்பினேஷன், அடுத்து இது, அடுத்து இது, அடுத்து. ஸோ இப்போ இதில் தான் நம்ம ஃபைனல் பண்ண போகிறோம்.
ம் மேகா அந்த பக்கம் வந்துரு, நான் அந்த பக்கம் போயிடுறேன்.
ஓகேடா. மேலே கழிச்சு
சிலமா உண்மையாகவே இது வந்து வீடியோவுக்கு நல்லா இருக்கு.
ஆமா.
என்ன பண்ணணும்? ஃப்ரண்ட்ல எடுக்கவா?
இல்லை
ஒரு மாதிரி உங்களை பிரைட்டா ஃபேஸ்.
பிரைட்டாக காட்டுது. ம் ம்
கை எடுத்து வச்சு. ஓகேவா? நீங்கள் கண்ணாடி நவுந்தீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் மறைச்சிருக்கீங்க. ஆ நான் இதில் பார்த்துட்டு இருக்கேன்.
ம் இது நல்லா இருக்குது.
இது எப்படி இருக்கு செல்லம்மா? நைஸா?
ஆனால் ஒரு கண்டிஷன் சொல்கிறது, அது ப்ளவுஸ் நம்மளுக்கு வேண்டாம்னு சொல்லி, ஏன்னா உங்கள்கிட்ட ப்ளவுஸ் இருக்குல்ல.
ஓகே.
Good, next.
இப்போ நான் காமிச்ச சாரீஸ்லேயே உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இவ்வளோ வருஷமாக prince ashwin சேனலில் பார்க்குறீங்க, அதனால் வந்து என்னோடய டேஸ்ட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதில் நான் எந்த சாரீ செலக்ட் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் கெஸ் பண்ண சாரீ அடுத்த நாள் நான் ஃபங்க்ஷனில் கட்டியிருக்கேனா அப்படிங்கிறதையும் எனக்கு பார்த்து சொல்லுங்கள். ஸோ உங்களோட கமெண்ட்ஸுமே வந்து எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதில் நமக்கு ஒரு சின்ன சந்தோஷம் இருக்குல்ல, ஏய் பாரு எவ்வளோ கரெக்டாக நம்மளை புரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது இருக்கும். அண்ட் அதிகமாக யாருக்கு எந்த சாரீ பிடிக்குது அப்படின்னு தெரிஞ்சால் எப்போவுமே ஒரு ஒரு லேடிக்கு இன்னொரு லேடி செலக்ட் பண்ணுற சாரீ தான் ரொம்ப பிடிக்குமும் கூட. ஸோ அட்லீஸ்ட் நம்ம அந்த ஒரு ஐடியாவும் நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ அதனால் எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாஸ்டல் க்ரீனு இந்த கலர் தான் இவருக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. இதை எடுத்துக்கோ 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 அப்படின்னாரு. நான் எடுத்தனா இல்லையாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ நான் சொல்லிட்டேன் அப்படின்னா நல்லா இருக்காது. அதனால் நீங்களே பார்த்து சொல்லுங்கள்.
கிட்ட வாங்க சார். ஆ ஓகே,
கடைசியில் போத்தீஸ்க்கு ப்ரமோஷன் மாதிரி இருக்கு.
ஃப்ரீ ப்ரமோஷன் போதீஸ்க்கு.
ஓகே,
ம் நீங்கள் ஒரு முறை கொடுங்க.
நைஸா?
நைஸ்.
நான் ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்குறேன்.
ஓ, நீங்களும் வீடியோ எடுக்கிறீங்களா?
ம் ரீல்ஸ்க்கு
ஓகே, thank you.
Sister, அதுக்கோசம் நீங்கள் அப்படியே நிற்காதீங்க.
சூப்பராக ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ இதுக்கு மேலே வந்து பேக்கிங், அப்புறம் என்ன செல்லமா இருக்கு?
அப்புறம் வந்து தூக்கம், அப்புறம் காலையில் எழுந்து ரெடி ஆகிட்டு வரணும்.
நமக்கு தூக்கம் இருக்குமா?
ரொம்ப கஷ்டம்தான். ஆல்ரெடி டெய்லி படுக்கிறதுக்கு படி பன்னெண்டாவது. இன்றைக்கி எப்போ படுக்கிறது, எப்போ எழுந்துட்டு கிளம்புறதுன்றது தெரியல.
ஆமாம், சரி ஓகேங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணுவோம். Thank you. எங்கள் கூடவே ஷாப்பிங் வந்ததுக்கு thank you.
நானும் பய சொல்லிடுறேன் மக்களுக்கு, ஏன்னா ஸ்க்ரீனுக்கு முன்னாடி வரல, நான் வந்து அன்யூனிஃபார்மில் இருக்கேன், அதனால் வர முடியாது வர முடியாமல் போயிடுச்சு.
Bye bye.
நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்களின் நான் சரவணன். Bye bye.